வணக்கம் நண்பர்களே நாம் இப்போ பார்த்துருக்கிற பார்த்தீங்கன்னா புன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் குட்டிகள் வினை நிலம் தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி நம்ம யாரோட பட்டிக்கு வந்திருக்கோம்னு திண்டுக்கல் இருந்து நாகராஜ் அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம் ஓகே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எட்டைபுரம் குட்டி அது போக பொட்டுக்குட்டின்னு விதவிதமாக ரெண்டு மூன்று ராகம் கொண்டாந்துருக்காரு ஒவ்வொன்று என்ன ரேட்டு வருது என்ன எதுன்னு அப்படியே அண்ணன் கிட்ட டீட்டெயில் கேட்டுருவோம் வாங்க அப்படியே பதிவு போவோம் ரெண்டு நிமிஷமா லைவ்ண்ணாண்ணா ஆமாம்

அதனால <laughs> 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 <laughs>

ஆமாண்ணா இது ஒரு இருபத்தஞ்சு நாளான குட்டிண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுண்ணா ஃபைனல் அது கம்மி ரெண்டு ரெண்டு கடாயா இது நார்மல் குட்டி தானா

ஆமா மேய்ச்சல் தரம் ஒரு ஆனா ஒரு ஐம்பது நாள் ஆன குட்டினா ஐம்பது நாள் ஆன குட்டினா ஆனா நாலு ரூபா சொன்னா மூணு எட்நூறுனா கொடுக்கலாம்ணா ஆமாண்ணா அது கம்மி ஆகாதுண்ணா ஆமாண்ணா சராசரி பாத்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோ வரும்ண்ணா உயிர் உயிரடை ஆமாண்ணா

ஆனால் வியாழக்கிழம பார்த்தீங்கன்னா புதியம்புத்தூர் போவேன் தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர் வெள்ளிக்கிழம வந்து இது எட்டயபுரம் சனிக்கிழமையும் எட்டயாபுரம் ஞாயிற்றுக்கிழம சந்தை இல்லைங்க திங்கக்கிழம எங்கள் குழுத்தூர் வந்துடுவோம் செவ்வாய்க்கிழமை வந்து வாடிப்பட்டி வாடிப்பட்டி புதன்கிழமை சந்தைமா சந்தைம்மா நானே வாங்கிக்கலாம்மா கொப்பர வந்து டெலிவரி பண்ணீங்களா டெலிவரி வாய்ப்புள்ள நான் வந்தானே இருக்கு வர வழியில இடையில நம்ம வர வழியா இருந்தா வாங்கிடலாம் நம்பர் கொடுறீங்க 97 510 427 40 இது கூட வந்து கிழங்கு பிசினஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்லோ இருக்கலாம் ரொம்ப நன்றிங்க அப்படியே நம்ம கொஞ்சம்

நம்ம குறிப்பிட்ட சில பேர்த்துக்கிட்ட மட்டும்தான் வீடியோ எடுத்துட்டு இருப்போம் ஓகே தேவைப்படுறவங்க சந்தைக்கு வந்து கூட மனசுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள் பார்த்து வாங்கிக்கலாம் இந்த பதிவு அப்படியே பிடிச்சிருந்தேன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி நண்பர்களை மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் வணக்கம் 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 Okay. okay.